சொல்லி தான் இந்த கதையே ஸ்டார்ட் பண்ணோம். வேற ஒரு ஒர்க், எனக்காக ஒரு ஒர்க் பண்ணுறதுக்காக வந்தார். வந்து நான் அப்போ வந்து சார் கிட்ட சும்மா சொன்னேன், இந்த மாதிரி வந்து இந்த கதை கேட்டு பாருங்க நல்லா இருக்குன்னு. அது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அடுத்து கலையண்ணா கிட்ட அவருக்கு வரேன். பட் நான் ஃபர்ஸ்ட் வந்து அதனால வந்து சிவாக்கும் நன்றி. சிவா வந்து இந்த கதை கண்டிப்பாக பண்ணிடணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். எனக்கு வந்து ஸ்டோரிஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுன்றது ரொம்ப பிடிக்கும். எந்த ஸ்டோரியாக இருந்தாலும் எந்த இதுவாக இருந்தாலும் அதை வந்து நல்லபடியாக கம்ப்ளீட் பண்ணி அதை ஸ்க்ரீனில் பார்த்தணும்னு எனக்கு எப்பயுமே ஒரு பேராசை. இந்த படம் அப்படிப்பட்ட பேராசை தான் எனக்கு. ஸோ அதனால் thank you Siva. அடுத்து வந்து கலையண்ணா. கலையண்ணா வந்து எனக்கு வந்து ரொம்ப நடிக்க பேராசை இருக்கிற ஆக்டர்ஸை ரொம்ப பிடிக்கும். கலையண்ணா நான் அப்படி தான் பார்க்குறேன். அவர் வந்து ஃபஸ்ட்டு கதை கேட்க வரும்போது ஆக்சுவலாக ஷூட் முடிச்சுட்டு கொஞ்சம் டயர்டாக இருந்தார். பட் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக கேட்டார். பட் நரேஷன் முடிகிற டைமில் கொஞ்சம் எட்ஜ் ஆஃப் the seat வந்துட்டார். அவருக்கு அவ்வளோ பிடிச்சிருச்சு. எனக்கு அவர் ஃபஸ்ட்டு சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த கேரக்டர் நான் பண்ணிடணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குன்ற மாதிரி.